அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கிள் பம்போட சர்க்யூட் கனெக்ஷன் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பம்போட பார்ட்ஸ். இந்த பார்ட்ஸ் தான் நம்ம சிங்கிள் பம்பில் இருக்கக்கூடிய பார்ட்ஸு. இது எப்படி கனெக்ஷன் பண்ணால் பம்பு ரன் ஆகும் அப்படிங்கிற நான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பம்பு, இது வந்து வோல்ட் மீட்ரு, இது பார்த்தீங்கன்னா சார்ஜிங் ப்ளக் பாயிண்ட், இது வந்து பம்போட ஆன் ஆஃப் சுவிட்ச், இது பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் சுவிட்ச், இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியோட பேட்டரி 12 12 ஆம்ஸ். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம எப்படி கனெக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்டரி ரெட் கலர் வந்து ப்ளஸ், பிளாக் கலர் வந்து மைனஸ். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கனெக்ஷன் கொடுக்குறப்ப கரெக்டாக கனெக்ஷன் கொடுக்கணும். இன்கேஸ் தவறாயிருச்சுன்னா சர்க்கியூட் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். ஸோ பார்த்து கவனமாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா பம்போட ரெட் ஒயர் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது அம்மீட்டரோட ரெட் ஒயர் எடுத்துக்கலாங்க. மூணாவது சார்ஜிங் பார்ட்டோட ரெட் ஒயர் எடுத்துக்கிறோம். நாலாவது ரெகுலேட்டர் இருக்குங்களே, அதோட ரெட் கலர் ஒயர். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பேட்டரியோட ரெட் கலர் ஒயர். இதில் 5 கனெக்ஷன் வருதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டில் 5 ஒயர், அதை நல்லா முறுக்கி விட்டுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஒயர். இதுக்கு நாம் என்ன பண்ணோம்னா ரெகுலேட்டர் இந்த சுவிட்சோட பிளாக் ஒயர் எடுத்துக்கங்க. அதே மாதிரி சார்ஜிங் போர்ட்டோட பிளாக் ஒயர் ரெண்டாச்சுங்களா. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒரு பிளாக் ஒயர் கனெக்ட் பண்ணிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பம்போட பிளாக் ஒயர், இந்த மாதிரி கனெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பம்போட ப்ளஸ் கனெக்ஷன் முடிஞ்சுது, பம்போட மைனஸ் கனெக்ஷன் முடிஞ்சுது. ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ணோம்னா ரிமைனிங் என்ன இருக்குது, ரிமைனிங் என்ன இருக்குன்னா க்ரீன் கலர் ஒயர் இருக்குது. ஸோ அது வந்து க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா அம்மீட்டரோட க்ரீன் கலர் எடுத்துக்கங்க. அதே மாதிரி ரெகுலேட்டரோட க்ரீன் கலர் ஒயர், பம்போட க்ரீன் கலர் ஒயர், அப்புறம் ரிமைனிங் இருக்கிற இந்த ஆன் ஆஃப் சுவிட்சில் இருக்கிற ஒரு பிளாக் ஒயர், இந்த நாளை நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? இதுதான் வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர் சிங்கிள் பம்போட கனெக்ஷன் சர்க்யூட் முடிஞ்சதுங்க. இப்போ நாம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். சுவிட்ச் ஆன் பண்ணால் நம்மளுக்கு மோட்ரு ரன் ஆகுது. உங்களுக்கு தெரியும், அம்மீட்டர்லேயே சப்ளை வோல்ட் வருதுங்க. ஓகேங்களா? ஸோ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா ஆஃப் ஆகிடுது, ஆன் பண்ணால் மோட்ரு ஆன் ஆகிடுதுங்க. இது வந்து நம்மளுக்கு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் வேணும்னா சுவிட்ச் ஆன் பண்ணால் பம்பு சுவிட்ச் ஆன் பண்ணால் ஆன் ஆகுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் தேவையில்லை, மேனுவல் ப்ரெஷர் நான் என்னோடய ஸ்பீடுக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு தான் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ரெகுலேட்டருங்க. இங்கே ரெகுலேட்டர் ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பவர் போகுங்க, பம்ப் ரன் ஆகுங்க. அப்புறம் ரெகுலேட்டர் வந்து ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பம்ப் ஆஃப் ஆயிருங்க. இதுதான் கனெக்ஷனுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.